எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளும் முறுக்கேறி சும்மா அப்படியே இரும்பு மாதிரி ஆகணும்.
ம். ம்.
அதுக்கு என்ன தீர்வு? எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது, தூங்கணும் நல்லா அப்படின்றவங்களுக்கும் நீங்க என்ன மாதிரியான மருந்து கொடுக்க போறீங்க?
ம்.
மக்களுக்கு என்ன மாதிரியான தகவல் கொடுக்க போறீங்க?
இந்த மதன குளிகை இது காலையில் ஒன்று, நைட்டு ஒன்று, உணவுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி மிட்டாய் மாதிரி வச்சு சாப்பிடணும்.
தலைவலி வருது, நரம்பு தளர்ச்சி வருது, பயம் பதட்டம் வருது, ஒல்லி ஆயிடுறாங்க, அந்த கண்ணமெல்லாம் குழி விழுந்துருது, உடல் எடை குறைஞ்சிருது, அப்புறமா அல்சர் கம்ப்ளைண்ட் வந்துருது, மலச்சிக்கல் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்துருது, யூரின் போனாக்க எரிச்சல் ஆகுதுன்னு சொல்றாங்க, யூடிஐ இன்ஃபெக்ஷன் வந்துருது.
ம். ம்.
இப்படி பல்வேறு வகையான நரம்பு தளர்ச்சி சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து அவங்க உடம்ப உருக்கி உடம்புக்கு ஸ்ட்ரென்த் இல்லாம உடம்பு ஆரோக்கியம் இல்லாம வச்சுக்கிறாங்க ஒரு சில வாலிபர்கள்.
ம். ம். ம்.
நீங்க என்ன மாதிரியான மருந்து கொடுக்க போறீங்க? மக்களுக்கு என்ன மாதிரியான தகவல் கொடுக்க போறீங்க? ஐயா வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
ஐயா வணக்கம். நல்லா இருக்கேன்.
இப்ப என்னுடைய கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, மக்கள் சார்பா நரம்பு தளர்ச்சி சம்பந்தமான பிரச்சனையினால நிறைய பேர் அவஸ்தைப்படுறாங்க.
ம். ம். ஆமாம்.
வாலிப வயசுல ஒரு சிலர் சொல்றேன், தேவையில்லாத பழக்கங்கள், போதை பழக்கங்கள், தேவையில்லாத போதைப் பொருள்களை பயன்படுத்தி நரம்பு சம்பந்தமான பிரச்சனை, நரம்பு தளர்ச்சி வந்துருது.
ம். ம். ம்.
அந்த நரம்பு உறுதி இல்லாம இருக்கு.
ம்.
இதனால சைடு எஃபெக்ட் நிறைய வந்து தலைவலி வருது, நரம்பு தளர்ச்சி வருது, பயம் பதட்டம் வருது, ஒல்லி ஆயிடுறாங்க, அந்த கண்ணமெல்லாம் குழி விழுந்துருது, உடல் எடை குறைஞ்சிருது, அப்புறமா அல்சர் கம்ப்ளைண்ட் வந்துருது, மலச்சிக்கல் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்துருது, யூரின் போனாக்க எரிச்சல் ஆகுதுன்னு சொல்றாங்க, யூடிஐ இன்ஃபெக்ஷன் வந்துருது.
ம். ம்.
இப்படி பல்வேறு வகையான நரம்பு தளர்ச்சி சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து அவங்க உடம்ப உருக்கி உடம்புக்கு ஸ்ட்ரென்த் இல்லாம உடம்பு ஆரோக்கியம் இல்லாம வச்சுக்கிறாங்க ஒரு சில வாலிபர்கள்.
ம். ம். ம்.
இப்ப என்ன போல ஒரு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கவங்க, எனக்கெல்லாம் ஒரு நாற்பத்தஞ்சு வயசு கிட்டத்தட்ட ஆயிப்போச்சு.
ம். ம்.
இப்ப எக்ஸாம்பிள் சொல்றேன், என்ன போல இருக்கிறவங்க ஆண்கள் பாத்தீங்கன்னாக்க நிறைய ட்ரிங்க்ஸ் பண்றதுனால, இல்ல சரியா சாப்பிடுற டைம் சாப்பிடாம உடம்ப வருத்திக்கின்னு வேலை செஞ்சுக்கின்னு தூக்கம் இல்லாம, தூக்கம் கஷ்டப்படு, தூங்குற நேரத்துல போய் வேலை செய்யறது குடும்ப கஷ்டம், அவங்கள சொல்லி தப்பு இல்லைல்ல, குடும்ப கஷ்டத்துக்காக ஓடி ஓடி ஓடா தேஞ்சு போறாங்க.
ம். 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 ஆ. ஆமாம். ம். ஆமாம். ம்.
அவங்களுக்கும் நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து உடம்புல ஸ்ட்ரென்த் இல்ல, உடம்பு ஆரோக்கியமா இருக்க மாட்டேங்குது, நிம்மதியா தூக்கம் வர மாட்டேங்குது அப்படின்னு எல்லாம் சொல்லி அவங்களும் பாத்தீங்கன்னாக்க இந்த பிரச்சனையில அவஸ்தைப்படுறாங்க.
ம். நிச்சயமா.
பெண்களும் பாத்தீங்கன்னாக்க வீட்டு வேலை செஞ்சு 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 ஓடா தேஞ்சிடுறாங்க.
ஆமாம்.
அதே மாதிரி ஆஹ் கணவனுக்கு பிள்ளைங்களுக்கு சமைச்சு போட்டு, மாமியார் மர மாமனாரு மத்த எல்லாருக்கும் சமைச்சு போட்டு எல்லாம் இருக்கிறதெல்லாம் போட்டு மீந்ததை சாப்பிடுறது.
ம். கண்டிப்பா.
அதை சாப்பிட்றதுனால அவங்களுக்கு முழுமையான சக்தி கிடைக்கிறது இல்ல.
ஆமாம்.
திருப்பியும் ஓடு ஓடி ஓடி ஓடா தேருது, எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சு அவங்களும் சக்தி இல்லாம நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகள் வலு வலுவிழந்து போய் நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாகி அதுக்கு மேல மாத்திரை மருந்து சாப்பிட்றதுனால ஏற்பட்ட பிரச்சனைகள் நிறைய, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகள் அவஸ்தைப்படுற பெண்மணிகளும் நிறைய பேர் இருக்காங்க.
ம். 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 ம்.
குறிப்பா நான் என்ன கேட்க வரேன்னா, எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளும் முறுக்கேறி சும்மா அப்படியே இரும்பு மாதிரி ஆகணும்.
ம்
அதுக்கு என்ன தீர்வு? எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது, தூங்கணும் நல்லா அப்படின்றவங்களுக்கும் நீங்க என்ன மாதிரியான மருந்து கொடுக்க போறீங்க, மக்களுக்கு என்ன மாதிரியான தகவல் கொடுக்க போறீங்க?
நிச்சயமாக சொல்லலாம். முதல்ல உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா உழைக்கணும்.
ம்
இன்னைக்கு மனிதனுக்கு உழைப்பு அப்படிங்கிறது இல்லாமல் போச்சு.
ம்
எல்லாருமே வந்து லகுவாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாவுக்கு சுவையாக இருக்கணும் அப்படின்னு மட்டும்தான் ஆசைப்படுறாங்களே ஒழிய ஒரு ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கணும் அப்படின்னா உழைக்கணும் அப்படின்னா யாரும் நினைக்கிறதில்ல. உழைக்க கூட வேண்டாம், இந்த உடற்பயிற்சி அப்படின்னு நிறைய இருக்குது, அதை கூட யாருமே இப்போ செய்கிறதில்ல. எந்திரிக்கிறதே எட்டு எட்டரைக்கு எந்திரிக்கிறாங்க, காக்கா குளியல் போடுறாங்க, கிடைச்சதை சாப்பிட்றாங்க, ஓடுறாங்க.
இந்த பாஸ்டான உலகத்துல இருக்கு இல்லையா, இவங்களுக்கு என்ன மாதிரியான மூலிகைகள் இருக்கு அப்படின்றது அந்த முதல் நிறைய மூலிகைகள் இருக்கு.
ம் ம்
இதை தவிர அநேக மூலிகைகளை நம்ம காமிக்க போறோம்.
நிச்சயமா.
இப்ப குறிப்பிட்ட அளவுக்கு ஒரு மூலிகைகள் காமிக்கிறோம். அது என்னென்ன மூலிகைன்றது இந்த வீடியோவில் பாருங்க. ஐயா, இப்போ நரம்பு தளர்ச்சி சம்பந்தமான பிரச்சனை ஆண் பெண் இருபாலருக்குமே ஏற்படுது.
ஆமாம்.
இங்க நிறைய மூலிகைகள் வச்சிருக்கீங்க. நரம்பு தளர்ச்சியை சரி பண்றதுக்கு, நரம்பை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு, உடம்புக்கு இம்யூனிட்டி பவர் கொடுக்கறதுக்கு, நோய் எதிர்ப்பு சக்தி கொடுக்கறதுக்கு, இது என்னென்ன மூலிகைன்னு மக்களுக்கு சொல்லுங்க ஐயா.
ம் ம் நிச்சயமாக சொல்லாங்க ஐயா. இப்போது அங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா அது பூசணி விதை,
ம்
அடுத்தது காமச்சக்கரை, அமுக்கரா, தண்ணீர் விட்டான், பூமி சர்க்கரை, சுக்கு.
ம் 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 சுக்கு இதுங்களா? ம் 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 ம்
ஆமாம், இது சுக்கு, அது நிலப்பனக்கிழங்கு, பாதாம் பருப்பு, ஆல விதை, பூனைக்காளி, கருவேலம்பிசின்.
அந்த இருக்கிற கருவேலம் மிஷின்.
ம் இது அதுக்கடுத்து கோரைக்கிழங்கு.
ஆ, இது கோரைக்கிழங்கு,
இது பார்த்தீங்கன்னா வெள்ளரி விதை.
வெள்ளரி விதை வெள்ளையாக இருக்கிறது.
ம் வெள்ளரி விதை.
ஆ ஆ குச்சி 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 மாதிரி இருக்கிறது அதிமதுரம்.
அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது அதிமதுரம். ஆமாம், அதிமதுரம்.
ம்
அதுக்கு பக்கத்தில் அக்ரஹாரம், மிளகு, நீர்முள்ளி, முருங்கை விதை,
அந்த கோ ஆமாம், அக்ரகாரம், நீர்முள்ளி, முருங்கை விதை.
முருங்கை விதை.
ஆ,
இது ஜாதிபத்திரி.
இது ஜாதிபத்திரி.
ம் சி சிறுநெருஞ்சில்.
ஆ சரிங்கய்யா. சிறுநெஞ்சில் அதான் அங்கே. ஆ ஆ கசகசா பக்கத்தில்,
ஆமாம், பக்கத்தில் சிறுநெருஞ்சில், கசகசா. ஆமாம், அடுத்து கர்ச்சுக்காய், கர்ச்சுக்காய்.
கர்ச்சிக்காய்,
அது நெல்லிமுள்ளி.
நெல்லிமுள்ளி.
இது முருங்கை பிசின். அது கருப்பு எள்ளு, தேத்தாங்கொட்டை, கோஷ்டம்,
ஆ ஆ ஆ ஆ
அரச விதை.
ஆ ம்
இது பட்டை, லவங்கப்பட்டை, ஜாதிக்காய், இது சதக்குப்பை.
ம்
இது மாதிரி அநேக மூலிகைகள் இருக்குது. அது கூட சில பச்சிலைகளும் வருது.
ம்
இது அதில் பச்சிலைகள் அப்படின்னு பண்ணிங்கன்னா ஓரிதழ் வருது.
ம்
சில கடைச்சரக்கு இன்னும் இதை நாம் காட்ட முடியலை.
ம்
இன்னும் நிறைய மூலிகைகள் இதில், அநேக மூலிகைகள் இதில் சேருது. இப்போவே பார்த்தீங்கன்னா இதில் நாம் ஒரு முப்பத்தஞ்சு வகையான மூலிகைகள் காட்சிக்கு வச்சுருக்கோம்.
ம் நிறைய மூலிகைகள் இருக்குது இல்லையா?
ஆமாம்
நிறைய நேரில் பார்த்துருக்கிறதுல நிறைய மூலிகைகள் இருக்குது. இதோடு சேர்த்து இன்னும் நிறைய மூலிகைகள் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இந்த நரம்பு சம்மந்தமான பிரச்சனைக்கு, நரம்பு தளர்ச்சிக்கு, ஆண் பெண் இருபாலருக்குமே கொடுக்கக்கூடிய நரம்பு தளர்ச்சி, இம்யூனிட்டி பவருக்கு, ஸ்ட்ரென்த் இல்லை, அதுக்கப்புறம் ரொம்ப நோய்வாய்ப்பட்டு உடம்பு தேராமல் நோஞ்ச மாதிரி இருக்காங்க, இம்யூனிட்டி பவர் இல்லாமல் இருக்காங்க அப்படின்றவங்களுக்கும் இது அற்புதமாக வேலை செய்யும். இது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகை. இதுலேருந்து என்ன மாதிரியான மருத்துவர்கள் ஐயா சொல்ல போகிறார் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம மூலியமாக பார்க்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது நீங்கள் அநேக மூலிகைகளை பார்த்துட்டு இருக்கீங்க. இது ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னாக்கா அற்புதமான மூலிகைகள், நிறைய மூலிகைகள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ ஐயா கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம பேசலாம். ஐயா, இவ்வளோ மூலிகைகள் காமிச்சிங்க, இதை வச்சு ஒன்று சேர்த்து மருந்துகளாக செஞ்சு மக்களுக்கு இடத்துல கொண்டு போய் சேர்த்தும் போது எந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்கும்?
ஆமாம். ம் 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 ம்
நான் சொன்ன அனைத்து குறைபாடுகளும் உங்களுக்கு சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமாக இருக்கு. இப்போது நாம் இப்போ காட்டியிருக்கிற மூ மூலிகைகளில் பெரும்பாலான மூலிகைகள் நம்ம தாத்தாக்கள் பாட்டிகள் சாப்பிட்டது, உண்ண மறந்த உணவுகள் அதுதான் இது.
ம் ஓ அருமைங்க, நன்றிங்கய்யா. நேர்களே, இப்போ அந்த உருண்டையும் அந்த ஆயில் அந்த லேகியமும் நான் இப்போ காமிக்க போறேன். ஐயா, இப்போ என்னுடைய கையில பார்த்தீங்கன்னாக்கா ஒரு லேகியம் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்
இது மதன காமேஸ்வர லேகியம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் அஸ்வகந்தா நிறைய மூலிகைகள் போட்டிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
இதை சாப்பிட்றதுனால ஆண் பெண் இருப்பாளருக்கும் எனர்ஜி கிடைக்குமா?
நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா இன்னைக்கு போசாக்கான உணவுகள் கிடையாது. நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாம் இயந்திரத்தனமான வாழ்க்கையில் நாவின் ருசிக்காகவும் வயிறை புடைக்க அந்த வயிறு புடைக்கிற அளவுக்கு அந்த உணவுகளை உண்றதுக்கு மட்டும்தான் அவங்க இருக்காங்களே ஒழிய எது சத்தானது எது சத்து இல்லாததுங்கிறத பகுத்தறிவு பகுத்தறிவு பண்ணக்கூடிய அளவுக்கு கூட அவங்களுக்கு யோசிக்க டைம் இல்லை. அதனால இதில் அநேக மூலிகைகள் நாம் சேர்த்துருக்கிறோம். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா நாட்டு மாட்டு பசு நெய்,
அது கசகசா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தேன் இருக்கு, ஜாதிக்காய், அப்புறமா சடாமஞ்சி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆழ்ந்த தூக்கத்தை வேற வைக்கும்.
கசகசா இருக்குது, தேன் இருக்குது. ஆமாம், இது ம் ஆமாம்,
இது இரவு நேரங்கள் நீங்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா கசகசா, சடாமஞ்சி, ஜாதிக்காயெல்லாம் உங்களுக்கு தெரியும். இங்கே படுத்திருப்போம், சொர்க்கத்துக்கே போயிட்டு வந்தோம் தூங்கி கிளம்புது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உறக்கம் நல்லா நிம்மதியான உறக்கம் வரும். ஏங்க மனசுல ஒவ்வொருத்தர் கை வச்சு சொல்லுங்க, நிம்மதியாக தூங்கி எவ்வளோ நாள் ஆச்சு? அதாவது ஆழ்ந்த தூக்கம் தூங்கி எவ்வளோ நாள் ஆச்சு? இந்த சடாமஞ்சி இருக்குல்ல, அதுவும் ஜாதிக்காயும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா கசகசா, இது மட்டும் போதுங்க ஆழ்ந்த தூக்கத்தை வர வைக்கிறதுக்கு.
கசகசா.
நிறைய வீடியோக்கள் பேசியிருக்கேன். நீங்கள் அந்த வீடியோக்கெல்லாம் பார்த்து இது மூணு மட்டும் எடுத்து பார்த்து எடுத்து போட்டீங்கன்னாவே போதும், தூக்கம் மாத்திரம் தேவையில்லை. ஏன்னா ஒரு மனுஷனுக்கு நரம்புகள் வலிமையாக இருக்கணும், தசைகள் வலிமையாக இருக்கணும், ஒவ்வொரு செல்களும் புத்துணர்ச்சியாக இருக்கணும், தூக்கம் அவசியம். அதை விட்டு தொலைச்சிட்டு இருக்கும். அப்போது எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளும் சரி பண்ணுறதுக்கும் சரி, உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை தரத்துக்கும் சரி, சக்தியை கொடுக்கறதுக்கும் சரி, தூக்கத்தை வர வைக்கிறதுக்கும் இந்த லேகியம் அற்புதமாக வேலை செய்யும்னு சொல்லிக்கிறாரு. ஐயா, இந்த உருண்டை எப்படியா சாப்பிட்றது? இந்த மதன குளிகை.
இந்த மதன குளிகை இது காலையில் ஒன்று, நைட்டு ஒன்று, உணவுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி மிட்டாய் மாரி வச்சு சாப்பிடணும்.
இதுவும் பார்த்தீங்கன்னாக்க நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளை சரி பண்ணி உடலுக்கு அற்புதமான ஊட்டத்தையும் சக்தியும் உறுதியும் கொடுத்து ஆரோக்கியத்தையும் கொடுத்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தி நல்லா தித்திப்பாக தான் இருக்கும்.
ஆமாம்.
அதிகப்படுத்தி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உடலுக்கு எனர்ஜியை தரக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்து. அதே மாதிரி என்னுடைய கையில் ஐயா ஆயில் கொடுத்துருக்காரு. இதுவும் பார்த்தீங்கன்னா நரம்பு சம்பந்தமான பிரச்சனை, வெரிகோஸ் சம்பந்தமான வெரிகோஸ் வெயின், நரம்பு சுட்டால் நரம்பு சம்பந்தமான பிரச்சனை, வலியை சரி பண்ணுன்றாரு. ஆ இது எப்படி பயன்படுத்தணும்?
நரம்பு சார்ந்த பிரச்சனை இருக்கிற இடங்கள்ல காலையில் சாயந்தரம் ரெண்டு நேரமும் இந்த ஆயிலை தடவி லைட்டாக மசாஜ் பண்ணுற மாதிரி ஜென்டிலாக நீவி விடணும்.
வெ வெரிகோஸ் வெயின் இருக்கிற இடத்துல வெரிகோஸ் வெயின் இருக்கிற இடத்துல கீழே இருந்து மேலே தைக்கணும்,
கீழிருந்து மேல் நோக்கி தடவணும் தடவணும்.
தடவணும்.
அது மாதிரி ம் தாராளமாக தேய்ச்சிக்கலாம்.
சதையெல்லாம் வலிக்குதுன்னா தேய்ச்சிக்கலாம். இதுதான் மேல் பூச்சிக்கு. அது எந்த இடத்துலலாம் வலி இருக்குதோ, நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், நரம்பு சுற்றி இருக்குதோ, வெரிகோஸ் வெயின் இருக்குதோ, அந்த இடத்துல இதை கீழிருந்து மேல் நோக்கி தேய்ச்சி மசாஜ் பண்ணும்போது இதுவும் அற்புதமாக வேலை செய்யும். ஏன்னா இதில் இருக்கிற மூலிகைகளும் அது மாதிரி தான்.
ஆமாம்,
இது நல்லெண்ணெயில் செஞ்சதுனால பார்த்தீங்கன்னா உடனடியாக ஸ்கின்னுக்குள்ளே அப்சர்வ் ஆகி ஊடுருவி அந்த இடத்துல அற்புதமாக வேலை செய்யும்.
ஊடுருவி போகும்.
ஏன்னா நேயர்களே, உங்களுக்கும் நரம்பு சம்பந்தமான பிரச்சனை இருக்கா? நரம்பு தளர்ச்சி இருக்குதா? உடம்புல ஸ்ட்ரென்த் இல்லையா? ஆரோக்கியம் இல்லையா? நிம்மதியான உறக்கம் இல்லையா? நான் சொன்ன மாதிரி நிம்மதியான உறக்கம் இல்லை அப்படின்னு சொன்னால் நான் சொன்ன மூணே மூணு மூலிகைகள் போதும். அதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா சரிசமமாக எடுத்து நீங்கள் பொடி செஞ்சு நைட்டு பார்த்தீங்கன்னா பாலில் ஒரு ஸ்பூன் எடுத்து பாலில் கலந்து சாப்பிட்டீங்கன்னா ஆழ்ந்த தூக்கம் வரும். தொடர்ந்து சாப்பிடும்போது தூக்கம் மாத்திரே தேவையில்லை. இல்லை நரம்பு சம்பந்தமான பிரச்சனை இருக்குது, உடம்பு ஸ்ட்ரென்த் இல்லை, உடம்புக்கு சக்தி வேணும், சக்தி இல்லாமல் இருக்கேன் அப்படின்னு சொன்னால் இப்படிப்பட்ட மூலிகைகள் எடுத்து சேகரித்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இது சம அளவு எடுத்தாலும் தவறு இல்லை. எடுத்து வச்சு எல்லாம் பொடி செஞ்சு வச்சு நைட் நைட் ஒரு ஒரு ஸ்பூன், காலைல ஒரு ஸ்பூன் எடுத்து பால் சாப்பிட்டீங்கன்னா நல்லா எனர்ஜி கிடைக்கும். இதோடு சேர்த்து நல்லா நீர் காய்கறிகள், நிறைய காய்கறிகள், பழங்கள், கீரைகள் நிறைய எடுத்துக்கோங்க. வாரத்துக்கு ரெண்டு முறை எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. நல்லா எண்ணெய் தேய்ச்சி குளித்து அதுக்கப்புறம் இயற்கையான உணவுகள் சாப்பிடுங்க. சூரிய ஒளியில் கொஞ்ச நாள் நில்லுங்க. அதே மாதிரி உணவுக்கேற்ற உழைப்பையும் உழைவு உழைப்புக்கேற்ற உணவையும் வாழ்வதற்கு மாற்றி உங்களுடைய வாழ்நிலையை, அதாவது வாழ்க்கையை மாற்றி வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.